Vaalve varam Aanmiga அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய சில பொருட்கள், அது என்னென்னங்கிறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் அந்த பொருட்கள் நமக்கு நன்மையை தாங்க கட்டாயமாக கொடுக்கும். இந்த பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நமக்கு நல்ல விதமான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தாங்க நம்மளை சுற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. முதல்ல துளசி மாடம். இந்த துளசி மாடம் அப்படிங்கிறது எல்லோருடைய வீட்டிலும் இருக்கணும். ஏன் அப்படின்னா இதில் லக்ஷ்மியும் மகாவிஷ்ணுவும் வாசம் செய்கிறதுனால இந்த துளசி மாடம் அப்படிங்கிறது எல்லோருடைய வீட்டிலுமே இருக்க வேண்டிய ஒரு செடியாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதுபோல் வெற்றிலை கொடி. இந்த வெற்றிலை கொடியை எந்தெந்த வீட்டிலெல்லாம் வளர்க்கப்படுகிறதோ அந்த வீட்டில் இருப்பவர்களுடைய நிலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியை நோக்கி தாங்க கட்டாயமாக போயிட்டு இருக்கும். அதனால் இந்த வெற்றிலை கொடி அப்படிங்கிறது கட்டாயமாக எல்லோருடைய வீட்டிலும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றிலை கொடியில் மகாலட்சுமியும் வாசம் செய்வதாகவும் இந்த வெற்றிலை கொடி மங்களத்தன்மை கொண்டு உள்ள ஒரு கொடியாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதுபோல் ஒவ்வொரு பூஜை அறையிலும் குலதெய்வத்தினுடைய படமும் இஷ்ட தெய்வத்தினுடைய படமும் கட்டாயமாக இருக்கணுங்க. அது போலவே வலம்புரி சங்கு அப்படிங்கிறது எல்லோருடைய வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு சங்குங்க. இந்த சங்கு எந்த வீட்டிலெல்லாம் வைத்து வழிபடப்படுகிறதோ அந்த வீட்டில் இருப்பவர்கள் வளத்தோடும் பலத்தோடும் வாழ்வார்கள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மயில் இறகு, இந்த மயில் இறகு அனைவரது பூஜை அறையிலும் கட்டாயமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த மயில் இறகிற்கு எதிர்மறையான ஒரு சக்தியை விரட்டி நேர்மத நேர்மறையான ஒரு ஆன்மீக சக்தியை, தெய்வ சக்தியை தன்னுள் ஈற்று ஈர்த்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்கிறதுனால இந்த மயிலிறகு அப்படிங்கிறது எல்லோருடைய வீட்டிலும் கட்டாயமாக இருக்கணுங்க. அதுபோல் துளசி மாலை. இந்த துளசி மாலை அப்படிங்கிறது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு கட்டாயமாக அணிவித்திருக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதுபோல் ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். இந்த குத்து விளக்கை ஜோடியாக தான் ஏற்றி வழிபடணும் அப்படின்னும் கட்டாயமாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. விளக்கு பூஜையின் போது மட்டும்தான் ஒரு குத்து விளக்கை ம நம்ம யூஸ் பண்ணணும். மற்ற நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாதாரணமாக நம்ம விளக்கேற்றும் பொழுதே இரண்டு குத்து விளக்குகளை தான் ஏற்றி வழிபடணும். ஏன்னா இந்த இரண்டு குத்து விளக்குகளும் கணவன் மனைவியை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குத்து விளக்கை நம்ம பூஜைக்கு பயன்படுத்திய பிறகு இதை கழுவி சுத்தம் செய்து தனித்தனியாக கழட்டி வைக்கக்கூடாது. கழுவி துடைத்து நம்ம மறுபடியும் குத்து விளக்கை எப்படி நம்ம வச்சு பூஜை செய்கிறோமோ அதே அமைப்பில் தாங்க நம்ம வைக்கணும். அப்படி நம்ம கழட்டி வைக்கும் பொழுது தம்பதியருக்கிடையில் பிரிவு ஏற்படும் அப்படின்னும் மனக்கசப்புகள் வருவதற்கு வாய்ப்பு வரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதுபோல் நம்ம வீட்டில் இயற்கை காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனைவரும் அமர்ந்து பேசக்கூடிய இடங்களில் இந்த இயற்கை காட்சி அப்படிங்கிறத படத்தை மாட்ட மாட்டணும். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பசுமையாகவும் நதிகள் ஓடுவது போலவும் இருக்கணுங்க. அந்த மாதிரி இயற்கை காட்சியை நம்ம வீட்டில் மாட்டி வைக்கும் பொழுது வீட்டில் சந்தோஷம் அப்படிங்கிறது நிலைத்திருக்கும். அதுபோல் ஏழு குதிரைகள் கொண்ட படத்தை நம்ம வீட்டில் வைத்து நம்ம அதாவது வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ நம்ம மாட்டி வைக்கும் பொழுது அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு தொழில் வளம் வளர்ச்சி அப்படிங்கிறது நன்றாக இருக்கும் அப்படின்னும், ஒரு சிலருக்கு சுய தொழில் கூட அமைவதற்கு வாய்ப்பு வரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதுபோல் சிறிய அளவிலாவது நம்ம வீட்டில் ஒரு மீன் தொட்டி வச்சுக்கணும். அந்த மீன் தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மீன்கள் வளர்க்கப்படணும். அதில் ஒரு மீன் கருப்பு நிறத்தில் இருக்கணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இப்படி நம்ம வீ மீன்களை வளர்க்கும் பொழுது நம்ம வீட்டில் ஐஸ்வர்யங்கள் அப்படிங்கிறது வந்து சேரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது போலவே வீட்டில் அம்மிக்கல் ஆட்டக்கல், அதாவது ஆட்டாங்கல் அம்மிக்கல் அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இப்போ நம்ம மேலே பார்த்த இத்தனை பொருட்களும் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக நம்ம வளர்ச்சியான பாதையில் நம்ம குடும்பம் போயிட்டு இருக்கும். நம்ம வளமான வாழ்வு கட்டாயமாக வாழ்வோம். ஏன்னா இது அத்தனையுமே நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு பொருட்கள் தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வீட்டில் வைத்திருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக வளமுடனும் நலமுடனும் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.